நியாயமா பார்த்தா அந்த படத்துடைய ரைட்ஸ், டைட்டில் எல்லாமே அவங்க கிட்ட தான் இருக்கு. அவங்களுக்கு தான் முழு உரிமையும் இருக்கு. எதுக்கு தேவையில்லாத அந்த பாலிடிக்ஸ்? நீங்க லீகலா போங்க. நான் கூட தான் பேசுவேன், என் தலைவர் நடிச்ச படம் சூப்பர் படம், அந்த படத்தை போய் நீ எப்படிப்பா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்கலாம். லீகலா யாருகிட்ட இருக்கு? அந்த படத்துக்கு லீகல் ப்ரொப்ரைட்டரே அவர் தான். அவர் வந்து டைட்டிலே கொடுத்துட்டு இதுக்கப்புறம் நீங்க எதுக்கு கூவுறீங்க அப்படிங்கறதான கேள்வி. அப்ப வேணும்னே இந்த இடத்துல நீங்க அரசியல் ஆதாயம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களே தவிர இந்த டைட்டில் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த டைட்டில் வச்சுட்டு நாம பெரிய ஆள் ஆயிரணும் எப்படியாவது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். சினிமால எல்லாமே ரெண்டு ரெண்டா பிரிஞ்சு போய் கிடக்கிறது தான். ஸோ இந்த ஒரு சாம்பர்ட்ட ஒரு டைட்டில் இங்க ஐயாயிரம் ரூபா கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணா அங்க பதினஞ்சாயிரம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணா அவ்வளவுதான். ஆமொத்தம் ரெண்டுமே ரெஜிஸ்டர் ஆன டைட்டில் தான். அதை விட்டுட்டு இந்த டைட்டில் வந்து நீங்க இவர் பண்ணக்கூடாது அவரை பண்ணக்கூடாது, இது பியூர் பாலிடிக்ஸ் சார்.
இப்போ நேற்று சிவகார்த்திகேயனுடைய நடிப்புல parasakthi அப்படிங்கிற படத்தோடைய டைட்டில் டீசர் வெளியா இருந்துச்சு. சிவாவோட இருபத்தி ஐந்தாவது படம். சேம் டேட்ல நேத்தே விஜய் ஆண்டனியினுடைய இருபத்தி ஐந்தாவது படத்தின் அறிவிப்பும் வருது. அந்த படத்துலயும் தெலுங்கு வெர்ஷனுக்கு பராசக்தின்னு பேர் வச்சிருக்காங்க. ரெண்டு தயாரிப்பு நிறுவனங்களும் மாத்தி மாத்தி ஆதாரங்களை வெளியிடுறாங்க. விஜய் ஆண்டனி டேட் எல்லாம் ரவுண்ட் பண்ணி பாருங்க நாங்க அப்பவே வாங்கிட்டோம்னு அவர் சொல்றாரு. அதே போல எஸ்கேவோட படத்தின் தயாரிப்பு நிறுவனமான டான் பிக்சர்ஸும் அவங்களோட லெட்டரு, ஏவிஎம்ல இருந்து அவங்க வாங்கின அந்த என்ஓசி இது எல்லாத்தையும் அவங்களும் பொதுவெளியில பகிர்ந்துருக்கிறாங்க. என்ன பிரச்சனை இது? வந்து இந்த மாதிரி இண்டஸ்ட்ரிக்குள்ள நடக்கிறத வெளியில வரையும் வந்து படத்தோடைய டைட்டில் டீசர் அனௌன்ஸ் பண்ணும்போது கூட பிரச்சனையை வெளிப்படையா இது பண்றாங்கன்னா என்ன நடந்துகிட்டு இருக்கு அதுக்குள்ள?
சார் இங்க பிரச்சனை என்னன்னா இங்க எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கு. தயாரிப்பாளர் சங்கம் ரெண்டா இருக்கு, நடிகர் சங்கத்துக்குள்ள ரெண்டு குரூப் இருக்கு. அதே மாதிரி இந்த கில்டு சேம்பர் இதுவுமே ப்ரொடக்ஷன் சேம்பர்ல நீங்க டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணலாம், கில்டுலேயும் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இப்படி எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கிறது தான் இங்க ஒரு பிரச்சனை. parasakthi டயலா parasakthi அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து சொந்தக்காரவங்க ஏவிஎம் பேனர் மட்டும்தான். ஏவிஎம் பேனர் தான் அதுக்கு சொந்தக்காரவங்க, அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் இப்போ ரூல்ஸ் என்னன்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த டைட்டில் நீங்க எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஸோ that உங்களுக்கு என்னன்னா ஒரு கில்டில் வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்க அந்த டைட்டில் வந்து வேற அந்த டைட்டிலே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ரூல் சொல்றாங்க. இன்னொருத்தவங்க லீகலா ரைட்ஸ் வாங்கி நீங்க பண்ணணும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இப்போ முரண்பாடுகள் என்னன்னா இந்த கைட்லைன்ஸ் வந்து நேம் கார்டில் இருக்கிற கைட்லைன்ஸ் இருக்கிற பிரச்சனை தான் இங்க வந்து இப்படி லாக் ஆகுது. இப்போ விஜய் ஆண்டனி வந்து அந்த டைட்டில் அனௌன்ஸ் பண்றாரு இல்லையா, அதுல வந்து தெலுங்கு அப்படின்னு மட்டும் போட்டுட்டாரு. இப்போ அவங்க டிஃபால்ட்டா வந்து தமிழுக்கு அவங்க கேட்க கேட்கவும் முடியாது. தெலுங்கு அப்படின்னா தெலுங்கு வெர்ஷனுக்கு வேணா நீங்க வந்து அந்த டைட்டில் வேணா யூஸ் பண்ணலாம். அதுலயுமே வந்து ஆயிரத்தி எட்டு கான்ட்ரவர்சியில போகும்.
ஆனா தெலுங்குலயும் இவங்களும் எஸ்கேவோட படமும் இதே நேம்ல தான் வருது.
ஆமா, இப்போ அடுத்த அடுத்த பிரச்சனை நேற்று டைட்டில பாருங்க, ஒரு பக்கம் இங்க பராசக்தின்னு ஒரு போடுறாரு, இந்த பக்கம் ஒரு சக்தி திருமகன் போடுறாரு. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான மீனிங் கொடுக்குற டைட்டில் தான். ஸோ that இது அடிப்படையில் இந்த கான்ட்ரவர்சி வந்து இன்னைக்கு நேற்றுலாம் போயிருந்திருக்காது சார். இந்த கான்ட்ரவர்சி கிட்டத்தட்ட வந்து எப்படியும் வந்து ஒரு அஞ்சு மாசமாவது ஓடி இருக்கும். நெகோசியேஷன்ல ஏதோ ஒரு ஃபால்ட் இருந்திருக்கும். அண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மேபி என்னோட கணிப்பு கரெக்டாக இருந்தால் ஏவிஎம்க்கு ஒரு கணிசமான தொகை இல்லை அளவுக்கு அதிகமான தொகையை கொடுத்து தான் இந்த ரைட்ஸை வந்து வாங்கியிருப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சிவகார்த்திகேயன் படம் இன்னைக்கு வந்து சாலிடாக ஹண்ட்ரட் கோர் கலெக்ஷனில் நிற்கிற ஒரு படம் அண்டு ஜெயிக்கிற குதிரை.
மார்க்கெட்ல பெரிய பெரிய இயக்குனர்கள் எல்லாம் அவருடைய கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்ற ஸ்டேஜுக்கு அவர் வந்துட்டார். ஓவராலா அவர் வந்து நிக்கிற அந்த ஹீரோ வர்ஷிப் மெட்டீரியல் ஆயிட்டார். இப்போ விஜய்க்கு அடுத்து, அஜித்துக்கு அடுத்து அடுத்து ஒரு ஹீரோ வர்ஷிப் மெட்டீரியல் ரேஞ்சுக்கு வந்துட்டார். ஸோ இப்போ இவருக்கு வந்து இந்த டைட்டில் கொடுக்கும்போது எல்லாமே வந்து டிஃபால்ட்டாக நடக்கும். விஜய் ஆண்டனி அப்படி கிடையாது. விஜய் ஆண்டனி தன்னைத்தானே செதுக்கிக்கிற ஒரு ஆள். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் சம்பாதிச்சு அவரை அதையே இன்வெஸ்ட் பண்ணி அவரே நடிச்சு இது வரைக்கும் ஏதாவது ஒரு பெரிய இயக்குனர் விஜய் ஆண்டனியை வச்சு நான் படம் பண்றேன்னு வந்திருக்காங்களா? அப்படி எதுவுமே கிடையாது. அவரே தான் அவரை உருவாக்கி செதுக்கி ஒன்றுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த லெவல் அடுத்த லெவல்னு ஓடிக்கிட்டே இருக்காரு. இப்போ இவர் வந்து ஒரு அடுத்த ஒரு படத்துக்கு ஒரு டைட்டில் வேணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு அப்படின்னா, இவருக்கு கொடுத்தாலுமே கூட இங்க வந்து எப்படின்னா, அந்த சின்ன தப்புக்கு பதிலாக ஒரு சின்ன கோடு பதிலாக பக்கத்துல ஒரு பெரிய கோடு கட்டா அந்த சின்ன தப்பு மறைஞ்சிருங்கிற மாதிரி இது அப்படியே அமைங்கிரும். இதுல என்ன வந்து அப்படின்னா, இப்போ இவருக்கு வந்து ஃபேன் ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி. இவர் வந்து லீகலா ஒரு நியாயமா ஒரு விஷயத்த பண்றவர். இப்போ ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இவர் சொல்றதுதான் சரின்னு நீங்க சொல்லுவாங்க இந்த இண்டஸ்ட்ரியில.
இல்லையே, இப்ப ரெண்டு தரப்பு தயாரிப்பு நிறுவனமும் அவங்க சைட்ல கிளியரன்ஸ் இருக்குன்னு காமிக்கிறாங்கல்ல, விஜய் ஆண்டனி காமிக்கிற மாதிரி டான் பிக்சர்ஸும் சொல்றாங்க கிளியரன்ஸ் வாங்கிட்டேன்னு. இதுல ஃபேன் ஃபாலோயிங் வச்சு டிசைட் பண்ண முடியாதுல்ல, கோர்ட்டுக்கே போகுது அப்படின்னாலும் ரெண்டு பேரோட டாக்குமெண்ட் தான் வாங்கி பார்க்க போறாங்க, ரெண்டு பேர்ட்டையுமே இருக்குன்னு சொல்றாங்க. அதுதான் பிரச்சனை.
இது லீகல், நான் சொல்றது லீகல் கிடையாது. நான் ஃபேன் ஃபாலோவர்ஸ்ல சொல்றேன். இங்க ரைட்ஸ் இவர் வாங்கியிருக்காரு, இவர் வாங்கியிருக்காரு அப்படின்னா விஜய் ஆண்டனி ஒன்று சொல்லியிருக்காரு, இவங்க சொல்லியிருக்காங்கன்னா ஃபேன் ஃபாலோவர்ஸ் இங்கே தானே அதிகமாக இருக்காங்க. மேக்ஸிமம் ஸ்டார் வேல்யூஸ் இங்கே தானே இருக்கு. ஆக்சுவலாக ஏவிஎம்ஏ வந்து அவங்க லெட்டர் பேட்ல ரிலீஸ் பண்ணிட்டாங்கல்ல.
ரெண்டு தயாரிப்பு நிறுவன நிறுவனத்துக்கான பிரச்சனையா இல்ல அது அந்த ஆக்டர்ஸ்க்கான பிரச்சனையா மாறுமா?
ஆக்டர்ஸ்க்கான பிரச்சனையாக மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது சார். இது என்னைக்குமே வந்து அந்த ஒரு விஷயத்தில் நான் விஜய் ஆண்டனியும் பாராட்டுவேன். அவர் அப்படியெல்லாம் வந்து எல்லாரையுமே வந்து அகேன்ஸ்டாக அப்போசிங்காக வந்து பேசி நான் பார்த்ததில்ல, பேசுகிற கூடிய ஆளும் கிடையாது. சிவகார்த்திகேயன் அப்படிதான், யாரையுமே அகேன்ஸ்டா அப்போசிங்காக பேசுகிற ஆளும் கிடையாது. ஸோ அவரும் படிப்படியிலேருந்து வளர்ந்தவங்க. இது ரெண்டு நடிகர்களுக்கு உண்டான பிரச்சனை கிடையாது, ரெண்டு தயாரிப்பு நிறுவனத்துக்கு இடையில உண்டான ஒரு பிரச்சனை.
ஏன்னா இதுல சிவகார்த்திகேயன் எதுவுமே பண்ணல, அவரோட ஐடியில வந்து அவர் எதுவும் பண்ணல, போடல. பட் ஆனா இவர் விஜய் ஆண்டனி அவர் அதை போட்டுக்கிட்டே இருக்காரு.
ஆமா, அவர் ப்ரொடியூசர் இல்ல, விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன்ல இருந்து அவர் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காருல்ல. அப்போ அவர் போடுறதுல நியாயம் தானே. வாச தயார் ப்ரொடியூசரா அவர் போடுறதுல ஒரு லீகலாக அதானே பண்ணி ஆகணும். ஸோ அவர் பண்றதுல கரெக்டு தானே. இப்போ இவங்க இதில் டான் பிக்சர்ஸ் ஆகும். See what are it is, அது லீகல் இல்லீகல், அது பேக் சைடு பண்றாங்க, என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம். சிவகார்த்திகேயன் அங்கே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, அவர் சொல்லவும் முடியாது. ஏன்னா அந்த டைட்டில் சூசன் வந்து டேரக்டரோட டெசிஷன் மேக்கிங், ப்ரொடியூசர்ஸோட டெசிஷன் மேக்கிங். இந்த டைட்டில் வாங்குங்க அப்படின்னு சொல்றது அவங்களுடைய ஓவரால் டெசிஷன் தான். இவங்ககிட்ட சஜஷன் வேணா கேட்க முடியுமே தவிர இந்த டைட்டில் தான் எனக்கு வேணும்னு அவர் நிற்க முடியாது. ஸோ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி, இவர் ஜெயிக்கிற குதிரை, இவர் ஜெயிக்கிற குதிரைன்றதுனால இவர்கிட்ட வந்து எல்லாமே வந்து லீகலாக வந்துடும். இவர் ஜெயிக்க போற ஜெயிச்சுக்க ஓடிக்கிட்டு இருக்க ஒரு குதிரை, சரிங்களா? இவர்கிட்ட வர்றதுக்கு போராட வேண்டியது இருக்கும். இவ்வளவுதான் வித்தியாசம். பட் இது சட்டம் தன் கடமை செய்யும்னு நீங்க லீகலா ரெண்டையுமே கொண்டு போனீங்க அப்படின்னா அவங்களே கன்ஃபியூஸ் ஆகத்தான் செய்வாங்க.
ஒரு பக்கம் இந்த ரெண்டு டைட்டிலுக்கு ஒரு டைட்டிலுக்கே ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. ஆனா சிவாஜி ரசிகர் மன்றம் இருக்குல்ல, அவங்க இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சிவகார்த்திகேயன் படத்துக்கு பராசக்தின்னு டைட்டில் வச்சது இதை அவாய்ட் பண்ணணும். ஏற்கனவே சில முறை பராசக்தின்ற டைட்டில் யூஸ் பண்ண சில பேர் முயற்சி பண்ணாங்க. அப்போ வந்த எதிர்ப்பின் காரணமா அது மீண்டும் பராசக்தி, ஈவன் கலைஞரே புதிய பராசக்தின்னு ஒன்று எழுதியிருக்காரு. அப்படி வரும்போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு ஒரு அடையாளம், கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அடையாளம், அப்படிப்பட்ட டைட்டில் எல்லாம் இப்போ திருப்பி கொண்டு வந்து வேற ஒரு கதை பண்றதை அவாய்ட் பண்ணிடணும்னு சொல்லி ஒரு எதிர்ப்பு தெரிவிச்ச ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்காங்க. அப்போ பராசக்தின்ற இந்த பேரு யாருக்குமே கிடைக்காது போல இருக்கே. இது சிவா சிவாக்கா இல்ல விஜய் ஆண்டனிக்கான்னு பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே இது இல்லாம தான் போகுன்ற மாதிரி இருக்கு.
அதாவது பழைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருக்கும்போது மீண்டும் பராசக்தி, புதிய பராசக்தி, கலைஞர் கலைஞர் எழுதுன பராசக்தி வசனம் தான். அப்போ அரசியல் கிடையாது. நீங்க அந்த இடத்துலதான் இப்போ அப்போதுல அரசியல் கிடையாது. குடும்பத்தை உறுப்பினர்கள் யாரும் சிவாஜி கணேசன் அவர்களை தவிர வேற யாரும் அரசியல் உறுப்பினர்கள் கிடையாது. ஆனா அப்போ பராசக்தி அப்படிங்கிற அந்த வசனமும் அந்த உச்சரிப்பும் தமிழ் சினிமாவை கிட்டத்தட்ட புரட்டி போட்ட ஒரு தமிழ் சினிமா, சில பல மூட நம்பிக்கைகளை உடைச்ச ஒரு சினிமா. இப்படித்தான் நாஸ்டாலஜி இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு இருந்தது எல்லாத்தையும் உடைச்ச ஒரு சினிமா அது. அது இன்னைக்கு ஒரு பெஞ்ச் மார்க், ஒரு ட்ரேடு மார்க். இன்னைக்கு நீங்க பிலிம் இன்ஸ்டியூட்ல எங்க போனீங்கன்னாலும் நீதிமன்றம் பல விஷயத்திறம் நிறைந்த வழக்குகளை சந்தித்திருக்கிறதுங்கிற இந்த வசனம் இல்லாம எந்த ஒரு ஆக்டிங் ஸ்டூடெண்ட்டும் வந்து அந்த டயலாக் டெலிவரி இல்லாம அடுத்த ஸ்டேஜுக்கே அவன் போக மாட்டான். ஸோ அது ஒரு பெஞ்ச் மார்க். ஆனா இன்னைக்கு அது கிடையாது. இப்போ சிவகார்த்திகேயனுக்கு ஏன் அதை வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு நீங்க ரெண்டு முரண்பாடை யோசிக்க வேண்டியதா இருக்கு. இந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் உங்களுடைய பசங்கள ஒருத்தவர் வந்து ஒரு முக்கியமான கட்சியை சேர்ந்தவர். அது எந்த கட்சிங்கிறது உங்களுக்கு தெரியும், நம்ம எதுவும் சொல்ல வேண்டியதில்லை, சரிங்களா? இந்த படம் பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரு மொழி திணிப்பு பத்தி பேசக்கூடிய ஒரு விஷயம். இவர் இருக்கிற கட்சி மாநில கட்சியா அப்படின்னா கிடையாது, அது மத்தியில ஆளும் கட்சி ஒண்ணு. இவங்க பேசுறது வந்து மத்திய ஆளும் கட்சிக்கு எதிராக சொல்லப்படுற ஒரு விஷயம். இப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரு மொழி போரையும் ஒரு நாட்டு போருக்கும் இடையில நின்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கஷ்டப்பட்டு நடிச்சு ஒரு பேர் வாங்கினா அந்த படத்தோட டைட்டில வச்சுட்டு இவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? இது இது நம்ம பார்க்கணும்னா இது வந்து ஒரு முழுக்க முழுக்க இவங்க பண்றது இன்னைக்கு பண்றது இது அரசியல், அன்னைக்கு பண்ணது அது வந்து ஒரு உண்மையான ஒரு சினிமா ரசிகன் கொடுக்குற அங்கீகாரம், மரியாதை.
இல்ல இதுல இன்னொன்னு இருக்கு. இப்ப ரெட் ஜெயிண்ட்டும் இதுல இருக்காங்க, அது யாருடைய நிறுவனம் அப்படிங்கிறது தெரியும். அதே நேரத்துல திமுகலே கூட இதுக்கு எதிர்ப்பு வந்திருக்கு. திமுகவினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தருமபுரி செந்திலே வந்து அவருடைய ட்விட்டர்ல என்ன சொல்றாருன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் புகழ் சேர்க்கக்கூடிய ஒரு டைட்டில் பராசக்தின்றது, அதை வந்து இந்த மாதிரி ரீப்ரொடியூஸ் பண்றதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அனுமதிக்க கூடாதுன்னு வெளிப்படையா சோசியல் மீடியால எழுதியிருக்காரு.
அது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சொல்லியிருக்காருல்ல, இங்க சீனியரை வச்சு மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு.
சார், கட்சி வந்து நான் அது ரொம்ப அதுக்குள்ள போக விரும்பல, சினிமா விமர்சகர் அப்படிங்கிறதுனால. சில நேரங்கள்ல சில அடாப்டபிலிட்டி நம்ம சேஞ்ச் பண்ணி தான் சார் ஆகணும். எல்லாமே எல்லாமே பெர்ஃபெக்டா வந்துடும் அப்படிலாம் சொல்ல முடியாது. அன்னைக்கே அதுக்கு ஒரு பெருமை சேர்த்துச்சு அப்படின்னா அதே மாதிரி பெருமை சேர்க்கிற கதையா இல்லாமலா இந்த படத்துக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து உட்காருவாரு?
கண்டிப்பா இப்படி ஒரு டைட்டில் தேவைன்ற ஒரு முடிவுல தான் அதை பண்ணியிருப்பாங்க.
ஏதோ ஒரு சி parasakthi அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அந்த கோர்ட் ரூம் ட்ராமா. அந்த கோர்ட் ரூம் ட்ராமால ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடம் ஆஹ் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பேசுகிற அந்த அனல் பறக்கும் வசனம். அப்போ அந்த அனல் பறக்கும் வசனம் வந்து மக்கள் மனசுல வந்து ஒரு காட்டு தீயா கொழுந்து விட்டு எரிஞ்ச காலம் அது. இப்போ இந்த படம் வந்து ஒரு மொழி திணிப்பை பத்தி ஒரு பீரியட் ஃபிலிம் தான் நம்ம அது பார்த்துக்கும் போது. அப்போ அந்த கொழுந்து விட்டு எரியிற ஒரு விஷயத்தை பத்தி இங்க ஏன் வந்து அவங்க பேசக்கூடாது? அதே மாதிரி சுதா கொங்கரா இது வரைக்கும் எடுத்த படங்கள் எல்லாமே அந்த மாதிரி தான். இறுதி சுற்று எடுத்துக்கோங்க, சுரரை போற்று எடுத்துக்கோங்க, ஏதோ ஒரு ரெவல்யூஷன், ஏதோ ஒரு ப்ரீ ஹிஸ்டரியான மூமெண்ட்டை மட்டும்தான் அவங்க எடுத்து படமா பண்ணியிருக்காங்க. மேபி அது வந்து நம்ம ஊர் பாலிடிக்ஸுக்கும் இல்லை சென்ட்ரல் பாலிடிக்ஸுக்குமே வந்து அது வந்து ஒத்து வராதா இருக்கலாம். பட் அவங்க ஒரு கதையா எடுத்து சொல்லும் போது வந்து சில உண்மை சம்பவங்களை அப்படியே எடுத்து தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது இங்க நம்ம ஊருக்கு ஒத்து வருது அப்படின்போது அந்த டைட்டில் எடுத்து இப்ப போடுறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறேன்.
இதுல இன்னொன்னு இருக்குல்ல, சிவாஜி த பாஸ் அந்த படம் பண்ணும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட இந்த மாதிரி ஒரு டைட்டில் வைக்கலாம்னு சொல்றாங்க. சிவாஜின்னு வைக்கலாம்னு சொல்லும்போது சிவாஜி சார் அவங்க நேம் வந்து நம்ம எப்படி வைக்கிறது? இத்தனைக்கும் ரஜினிகாந்த் அவர்களுடைய இயற்பெயரே சிவாஜி ராவ்.
ஒரிஜினல் பேரு சிவாஜி கெய்க்வாட். ஆமா.
அப்போ வந்து அவரு ஒரு முறை யோசிக்கிறார். யோசிச்சுட்டு அப்புறம் ராம்குமார் பிரபு கிட்ட எல்லாம் கேட்டிருக்காரு, வைக்கலாமான்னு கேட்டா அண்ணே நீங்க வைங்கண்ணே இதுல என்னென்ன இருக்குன்னு சொல்லி அந்த அளவுக்கு பெருந்தன்மையா தானே அவர் பண்ணியிருக்காரு. இப்ப சிவாஜின்னு ஒரு டைட்டில் வைக்கும்போது அது எந்த வகையிலும் சிவாஜி ரசிகர்களையோ இல்லை அவங்க குடும்பத்தினரையும் பாதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு கிளியரா பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த படத்தோட டைட்டில் இருக்குல்ல, ரெண்டு ரீசன் நீங்க சொன்ன மாதிரி அரசியல் ரீதியான முக்கியத்துவம், இன்னொன்னு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய லெகசி அப்படின்றது இதுல இருக்கு. இதுல வேற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது என்னன்னா, ஆஹ் இதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் பண்ண படங்கள்லயே மாவீரன், வேலைக்காரன், அமரன், வேற வேற காக்கி சட்டைன்னு சொல்லி பிரபல நடிகர்களுடைய டைட்டிலை அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. அப்ப இந்த முறை சிவகார்த்திகேயன் படத்துக்கு சிவாஜியோட படத்தின் டைட்டில் உள்ள வர சாங்குமே பாத்தீங்கன்னா அச்சம் என்பது மடமையான புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட டைட்டில்.
ம்.
அப்படி ஒரு கம்பாரிசன் இருக்கு. இவர் வந்து அந்த மாதிரியான ஹிட் படங்களை இல்ல ஹீரோக்களோட லெகசியை கேரி ஃபார்வர்ட் பண்றதுக்கு ஒரு முயற்சி பண்றாரா அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல, அதாவது இப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினி அங்க கேட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சிவாஜி அப்படிங்கிறது சிவாஜி கணேசனோட முழு பேர்ல சிவாஜிங்கிறதே அவரோட ஒரிஜினல் பேர் கிடையாது. அது வந்து ஒரு பெரியார் அவருக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம், அடையாளம். சரிங்களா? கணேசன் அப்படிங்கிற இடத்துல அவர் சத்ரபதி சிவாஜியா நடிச்ச அந்த நாடகத்துல பார்த்து வியந்து கொடுத்த அடையாளம் தான் அந்த சிவாஜி. இவர் பிறக்கும் போதே ஒரிஜினல் பேரு சிவாஜி கெய்க்வாட் ராவ்.
ஆனாலும் நம்ம ஊர்ல சிவாஜி அப்படின்னு சொன்னா அவர் ஒருத்தர் தான் சொல்லணும். சத்ரபதி சிவாஜி யாருலாம் நமக்கு தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்செல்லாம் சிவாஜி கணேசன் தான்ப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் நம்ம மனசுல ஒன்றி போன ஒருத்தவர். இப்ப இந்த இடத்துல சிவாஜி அப்படின்னு பேர் வைக்கும்போது அது ஒரு ரெண்டாவது வந்து அவங்கெல்லாம் குடும்பமாவே ரொம்ப வருஷமா ரொம்ப பழகுனவங்க. இப்போ பழகுன ஒரு இடத்துல வந்து ஒரு மரியாதை நிமித்தம் அப்படிங்கிற அவருடைய பெயரை வைக்கிறதுக்காக அவங்க ஒண்ணு பண்றாங்க இல்லையா, அது வந்து கரெக்டான ஒரு விஷயம்தான். பட் இங்கேயே நீங்க இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கணும். பராசக்தி படம், அந்த படத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்கும் போது அவருக்கு அது முதல் படம். கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதிட்டு இருந்தாரு, அந்த படத்துக்கு அவர் வசனம் எழுதுறாரு, இவ்வளவுதான் விஷயம். ஆனா அந்த படத்தை வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருடைய பெயர் வெறும் கணேசன் மட்டும்தான், சிவாஜி கணேசன் அப்படிங்கிறது நாடகத்தில் நடிச்சதுனால இவ்வளவுதான் அதுல இருந்த மொத்த விஷயமே. அந்த படத்துடைய தயாரிப்பாளர் வந்து ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார். நியாயமா பார்த்தா அந்த படத்துடைய ரைட்ஸ், டைட்டில் எல்லாமே அவங்க கிட்ட தான் இருக்கு. அவங்களுக்கு தான் முழு உரிமையும் இருக்கு. அவங்க தான் அதுக்கு கேள்விக்கு பதில் எல்லாமே சொல்லணும். அவங்களே பேப்பர்ல அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்களே, சுதா கொங்கராவுக்கு வந்து இந்த டைட்டில் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்துட்டாங்களே, அப்புறம் என்ன வந்து இது அவங்களுக்கு அடையாளம் சேர்க்கிற ஒரு விஷயம், இது பண்ணக்கூடாது, எதுக்கு தேவையில்லாத அந்த பாலிடிக்ஸ்? நீங்க லீகலா போங்க. நான் கூட தான் பேசுவேன், என் தலைவர் நடிச்ச படம் சூப்பர் படம், அந்த படத்தை போய் நீ எப்படிப்பா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்கலாம். லீகலா யாருக்கிட்ட இருக்கு? இங்க ஒருத்தர் இருக்காரு, அவங்க ஆல்ரெடி இருக்காங்க, அவங்க அவர் தானே ஓனரு. அந்த படத்துக்கு எல்லாத்தையுமே நடிக்க வச்சு அறிமுகப்படுத்தியிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காங்க. அந்த படத்துக்கு லீகல் ப்ரொப்ரேட்டரே அவர் தான். அவர் வந்து டைட்டிலே கொடுத்துட்டு இதுக்கப்புறம் நீங்க எதுக்கு கூவுறீங்க அப்படிங்கிறதான கேள்வி. அப்ப வேணும்னே இந்த இடத்துல நீங்க அரசியல் ஆதாயம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களே தவிர இந்த டைட்டில் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த டைட்டில் வச்சுட்டு நாம பெரிய ஆள் ஆயிரணும் எப்படியாவது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்ப அரசியல் இது எலெக்ஷன் வேற வரப்போகுது இல்லையா, எல்லாருமே ஆளாளுக்கு இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு ஒரு பூச்சாண்டி வேலை அங்க பண்ணி ஆகணும்ல, அதுக்காக கூட இது நடக்கலாம். ஆக்சுவலா வந்து டைட்டில் அவங்க கொடுத்துட்டாங்க, அவங்க பண்ணிட்டாங்க. பிரச்சனை வந்து ஆல்ரெடி ஒருத்தன் டைட்டில் வாங்கிட்டேன், இங்க நான் வந்து லீகலா ஒருத்தன் டைட்டில் கொடுத்துட்டேன். அதுக்கு காரணம் சினிமால எல்லாமே ரெண்டு ரெண்டா பிரிஞ்சு போய் கிடக்கிறது தான். ஸோ இந்த ஒரு சாம்பர்ட்ட ஒரு டைட்டில் இங்க ஐயாயிரம் ரூபா கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணா அங்க பதினஞ்சாயிரம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணா அவ்வளவுதான். ஆமொத்தம் ரெண்டுமே ரெஜிஸ்டர் ஆன டைட்டில் தான், ரெண்டுமே கோர்ட் எடுத்துக்கும். இப்ப பிரச்சனை எங்கன்னா இந்த ரெண்டுக்கும் முதல்ல பஞ்சாயத்து இது வச்சு ஒரு ரெகுலேட்டரி கைட்லைன்ஸ் கொடுங்க. சேம்பர்ல ஒரு டைட்டில் கொடுக்குறாங்கன்னா ரெண்டுமே காமனா அடாப்ட் பண்றதுக்கு ஏதாவது ரெகுலேஷன்ஸ் இருக்கான்னு பாருங்க. அப்பதான் இந்த பிரச்சனை சால்வ் ஆகும். அதை விட்டுட்டு இந்த டைட்டில் வந்து நீங்க இவரு பண்ணக்கூடாது அவரு பண்ணக்கூடாது, இது பியூர் பாலிடிக்ஸ் சார். இந்த டைட்டிலுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் எந்த ஒரு இதுவும் நான் இருக்க மாதிரிலாம் தெரியல. அவர் அவர் வேலையை பார்த்துட்டு போறாரு. வேணா பிஹைண்ட் the politics அவர் என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம், in front of the politics அவர் உள்ள வரல. பட் இதை வச்சுட்டு மற்றவங்க தான் எல்லாருமே அரசியல் ஆதாயம் தேடிக்கிட்டு இருக்காங்க. இதனால ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது.